ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் எண்பத்தி எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன்னுள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயன் இராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கதென்ன இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன்னுள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் இராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கதென்னு இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. ராமானுஜரை ஒரு சிங்கமாக சொல்கின்றார்கள். அதே சமயத்தில் இந்த வேதத்தை திரித்து கூ திரித்து கூ திரித்து கூறி வாதிடு வாதிடுவர்களை வாதிடுவர்களை புலி என்று சொல்கிறார்கள். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலை பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன்னுள்ளம் தடித்து. இந்த ராமானுஜர் சிஎம்ங்கிற வலிமிக்க சிஎம் ராமானுஜன், வலிமை மிக்க சிங்கமாக இருக்கிற ராமானுஜர் என்ன பண்ணார்? கலிமிக்க சென்னல் கழனி குறையல், அது செழிப்பு ரொம்ப செழுமையான நல்ல வயல்களை சுற்றுப்புறத்தில் உள்ள இந்த குறையலூரில் பிறந்தவர் யார்? திருமங்கை ஆழ்வார். அதான் கலை பெருமான் அப்படின்னு திருமங்கை ஆழ்வாரை சொல்கிறார். திருமங்கை ஆழ்வாரை இப்படி ஒரு அழகாக சொல்கிறார். கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலை பெருமான், அவர்கள் அவருடைய ஒலி மிக்க பாடலை உண்டு, நன்றாக இசைத்து பாடக்கூடியதாக இருக்கிற அவருடைய பாசுரங்களையெல்லாம் அந்த சிங்கம் சாப்பிட்டுது. அதனால் தன்னுள்ளம் தடித்து, அவருக்கூட ஏற்கனவே ராமானுஜர் வலிமையானவர் தான், ஏன்னா அவர் சிங்கம் போன்றவர். இப்போ இந்த பாடலை உண்டதுனால அவருக்கு இன்னும் மனோபலம் ஜாஸ்தியாக போயிடுது. அதனால் வலிமிக்க சீயம் கிராமானுசன், இது மாதிரியாக ஏற்கனவே சிங்கமாக இருப்பவர் அவர் திருமங்கையாழ்வார் அருளி செயல்களை அனுபவித்து அவர் இன்னும் வலிமை மிக்க சிங்கமாக ஆகிவிட்டார். அதுதான் இதுவரையிலும் நம்ம படித்தது. திருப்பி ஒரு தடவை படித்தா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலைப்பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன்னுள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் ராமானுசன் என்னாச்சு இப்போ? இன் இப்புவனத்தில், கடைசி வரியில் இருக்கிற இப்புவனத்தில், இப்புவனத்தில் இந்த உலகில் மறைவாதியராம் புலிமிக்கதென்னு. மறைவாதியராம்னா வேதத்தை திருத்தி கூறுகின்ற வாதியர்கள், வாதம் செய்பவர்கள். அப்படியான புலி ஜாஸ்தியாயிடுச்சுன்னு வந்தமை அவர்களை தண்டிக்க இந்த ராமானுசன் என்கிற வலிமிக்க சீயம் வந்ததை போற்றுவனே, நான் போற்றுவேன் அப்படிங்கிற. ஆனால் இன்னும் இன்னும் சுலபமாக அர்த்தம் பண்ணிக்கலான்னா, இப்புவனத்தில் மறைவாதியராம் புலிமிக்கதென்னு, இந்த இந்த பூமியில் வேதத்தை திருத்தி கூறுகின்ற வாதியர்கள் என்கிற புலி ஜாஸ்தி, புலிகள் ஜாஸ்தியாக எடுத்துன்னு கலிமிக்ச கலி வலிமிக்க சீயம் கிராமானுசன், வலிமை மிக்க சிங்கமாக இருக்கிற ராமானுசர் கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலை பெருமான் ஒளிமிக்க பாடலை உண்டு தன்னுள்ளம் தடித்து வந்தமை போற்றுவனே. இந்த புலிகளை தண்டிக்க வந்த வந்ததை நான் போற்றுகிறேன். அர்த்தமாயிருக்குன்னு நினைக்கிறேன். திருப்பி ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. ராமானுசரை ஒரு வலிமிக்க சிங்கமாகவும் இந்த வேதத்தை திருத்தி கூ திருத்தி கூறுபவர்களை புலிகளாகவும் சொல்கிறார். ராமானுஜர் இந்த உலகத்தில் அவதரித்தது இந்த புலிகளை அழிப்பதற்காகத்தான். ராமானுஜர் தன்னுடைய திருமங்கையாழ்வார் அருளி செயல்களை அனுபவித்து ஏற்கனவே சிங்கமாக இருக்கிறவர் இன்னும் வலிமை மிக்க மிக்கவராக இவர்களை தண்டிக்க வந்ததை நான் போற்றுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் நம்ம பொதுவான அர்த்தம். பாசுரம் படிச்சலாமா? கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலை பெருமான் ஒலிமிக்க பாடலை உண்டு தன்னுள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் கிராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கதென்னு இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.